தலைவரை அப்படியே கட்டி அணைத்து கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாரு. தலைவர் கொஞ்சம் கூட முகம் சுழிக்காமல் அந்த அன்பை முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டார். ஏன்னா அவர் உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. அவர் கட்டி பிடிக்கும்போது தலைவரோட உடம்பெல்லாம் நனைஞ்சு போச்சு. இருந்தாலும் தலைவர் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். அவங்க எப்போ டான்ஸ் ஆடுவாங்களோ அதே மாதிரி அமர்க்கலப்படுத்தியிருப்பார். தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அப்படிதான். அதுல அம்மா அவங்க பார்த்தீங்கன்னா அந்த டால்டா டப்பாவை சும்மா அனாயசமா அப்படி தூக்கி போடுவாங்க. வாய் முழுக்க வெத்தலை பாக்கு போட்டிருக்காரு. தலைவரை பார்த்து தான் பண்ணிருக்காரு, கட்டி பிடிச்சி கன்னத்துல முத்தம் கொடுத்துட்டாரு. அந்த உதடு கரை அப்படியே படிந்து விட்டது. சில பேர் என்ன பண்றாங்க, தடுக்க வராங்க. தலைவர் என்ன பண்றாரு, விடுங்கப்பா, அவங்க அன்பை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னாராம். அதை பார்த்த அத்தனை பேரும் பிரமிச்சு போனாங்களாம். ஆனந்த கண்ணீர். Makkal Thilagam MGR இவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஃபேன்ஸுங்களுக்கு அதிகம் மதிப்பு மரியாதை கொடுப்பார். எளிமையாக பழகுவார், பந்தா பண்ணவே மாட்டார். அந்த வகையில் நம்முடைய தலைவரின் இதயக்கனி படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி பார்த்தீங்கன்னா சிதம்பரத்தில் உள்ள பிச்சாவரத்தில் முகத்துவாரத்தில் எடுக்கப்பட்ட காட்சி. அதுவரை tamil cinema வில் அந்த லொக்கேஷனுக்கு யாருமே போனதில்லை. அபூர்வமான லொக்கேஷன். தலைவர் போயிருக்காரு. ஆள் நடமாட்டமே அந்த அளவுக்கு அங்கே இருக்க மாட்டாங்களாம். தலைவர் போன உடனே மக்கள் திபு திபு என்று ஓடி வந்து விட்டார்கள். அதில் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா அந்த இதில் குதிச்சு நீந்தி வராங்க தலைவர் பார்க்க. அதாவது அந்த கடலோரத்தில் உள்ள அந்த ஏரியில் இரண்டு இளைஞர்கள் குதிச்சுட்டாங்க தலைவர் பார்க்க, நீந்தி வராங்க. Makkal Thilagam MGR-ஐ காண வந்தால் அதில் ஒரு ஃபேன் என்ன பண்ணுறாரு, தலைவரை அப்படியே கட்டி அணைத்து கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாரு. தலைவர் கொஞ்சம் கூட முகம் சுழிக்காமல் அந்த அன்பை முழுமையாக ஏற்றுக்கொண்டு விட்டார். ஏன்னா அவர் உடம்பு ஃபுல்லாக நனைஞ்சு போச்சு. அவர் கட்டி பிடிக்கும்போது தலைவரோட உடம்பெல்லாம் நனைஞ்சு போச்சு. இருந்தாலும் தலைவர் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். இன்னொரு ரசிகர் பார்த்தீங்கன்னா, அதாவது தெய்வத்தை பார்த்தா நம்ம கை எப்படி ஆட்டோமேட்டிக்காக போகும், அதே மாதிரி கை எடுத்து கும்பிட்டு அந்த கை கீழே போகவே இல்லை, அப்படியே தலைவரை பார்க்கிறார். அவருக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி. அதன் பிற்பாடு Makkal Thilagam MGR என்ன பண்ணிருக்காரு, அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதாங்க. ஒளி விளக்கு இந்த படத்துல நாங்க புதுசா நாங்க புதுசா கட்டிக்கிட்ட ஜோடிதானுங்க அந்த பாட்டுல பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய அந்த நரி குறவை இன மக்களை தலைவர் பார்த்தீங்கன்னா அவங்க எப்போ டான்ஸ் ஆடுவாங்களோ அதே மாதிரி அமர்க்கலப்படுத்திருப்பார். தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அப்படிதான். அதுல அம்மா அவங்க பார்த்தீங்கன்னா அந்த டால்டா டப்பாவை சும்மா அனாயசமா அப்படி தூக்கி போடுவாங்க, கிளாசுவாங்க அந்த டால்டா டப்பாவை. அருமையான காட்சி. அந்த பாடல் காட்சியை தலைவராக பண்ணியிருக்காரு. அந்த மரியாதைக்குரிய நரி குறவைன மக்களை ராமாவரம் வீட்டுக்கு வரவழைச்சு அவங்க எப்படி பேசுவாங்க, எப்படி நடிப்பாங்க சொல்லிட்டு அந்த நடனத்தை பார்த்து கற்றுக்கொண்டார். அதன் பிற்பாடு அந்த படம், அந்த பாட்டு சூப்பர் டூப்பர் ஹிட். Makkal Thilagam MGR-ஐ பொறுத்த வரைக்கும் அவர் கொண்டாடுகின்ற ஒரே பண்டிகை பொங்கல் பண்டிகை. பொங்கல் பண்டிகை அன்னைக்கு அவர் கையில் வச்சிருந்த கட்டுக்கட்டான பணத்தை வந்தவங்களுக்கு அப்படியே அள்ளி அள்ளி கொடுத்துருக்காரு. எவ்வளோ வருதோ.
அப்போ அந்த மக்கள் வந்திருக்காங்க. யாரு? நரிக்குறவன மக்கள். அதுல தலைவர் என்ன பண்ணிருக்காரு, அவங்க குழந்தைகளை அப்படியே வாரி அணைத்து அப்படியே இப்படி தோல் வச்சிருக்காரு. அதை பார்த்து அந்த மக்கள் கண் கலங்கி போறாங்க. தலைவரை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாரு. அவங்களுக்கு பணம் கொடுத்துருக்காரு. அதுல ஒரு வயதான முதியவர் என்ன பண்ணிருக்காரு, வாய் முழுக்க வெத்தலை பாக்கு போட்டிருக்காரு. தலைவரை பார்த்து என்ன பண்ணிருக்காரு, கட்டி பிடிச்சி கணத்துல மொத்தம் கொடுத்துட்டாரு. அந்த உதடு கரை அப்படியே படிந்து விட்டது. சில பேர் என்ன பண்றாங்க, தடுக்க வராங்க. தலைவர் என்ன பண்றாரு, விடுங்கப்பா, அவங்க அன்பை வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னாராம். அதை பார்த்த அத்துணை பேரும் பிரமிச்சு போனாங்களாம். ஆனந்த கண்ணீர். பார்த்தீர்களா? இப்படி ஒரு தலைவரை நீங்க தமிழ்நாட்டுல பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. அதனால இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுல முக்கியமா அந்த நரிக்குறவன மக்கள் தலைவர்னா அம்மானா அவங்களுக்கு அவ்வளோ பிரியங்க. தமிழக மக்களுக்காக வாழ்ந்த இரண்டு முதலமைச்சர்கள் தான் நம் இதய தெய்வம் puratchi thalaivar MGR ஐயா அவர்களும், நம் மனித தெய்வம் puratchithalaivi amma அவர்களும். இவர்களை என்றென்றும் மனதார போற்றும் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.